வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான சத்தியமங்கலம் சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து விற்பனைக்கு வரும் வாழைத்தார்களின் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளான பவானிசாகர், கொத்தமங்கலம், தொட்டாம்பாளையம், புதுவடவல்லி, சிக்கரசம்பாளையம், கேஎன் பாளையம், அரியப்பம்பாளையம், செண்பகபுதூர், முக்கரம், அரசூர் கிராமங்களிலிருந்து விற்பனைக்கு வரும் வாழைத்தார்களின் விலை நிலவரத்தை பார்க்கலாம். கதலி வாழை கிலோ ரூபாய் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஒன்று வரையிலும், செவ்வாழை கிலோ ரூபாய் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு வரையிலும், ரஸ்தாளி வாழை கிலோ ரூபாய் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரையிலும் கொள்முதலாயிருக்கிறது. அதேபோல் தேன் வாழை கிலோ ரூபாய் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரையிலும், நேந்திரன் வாழை கிலோ ரூபாய் இருபது முதல் இருபத்தி மூணு வரையிலும் கொள்முதலாயிருக்கிறது. மேலும் பூவன் வாழைத்தார் ரூபாய் நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரையிலும், மொந்தன் வாழைத்தார் ரூபாய் நூற்றி நாற்பது முதல் இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்பனையானது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், அரசு மானியங்கள், விளைபொருட்களோட விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட விவசாய நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.